Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான், அதாவது டிஎன்பிஎஸ்சி ஓட ரிசல்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எதனோட ரிசல்ட்ஸு, எப்படி வந்து செக் பண்ணுறது, அடுத்து என்ன ஸ்டெப்பு அப்படின்றத கம்ப்ளீட் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து செக் பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்ட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? ஒன்றும் இல்லை, உங்களோட அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து இருக்கும். அது மூலமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? இதில் இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா, இதில் சர்ச் பண்ணி உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கா அப்படின்றத வந்து இது மூலமாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னோட ரிசல்ட்ஸ் தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருந்தால் நீங்கள் செலக்டட், நீங்கள் வந்து மெயின் எக்ஸாமினேஷனுக்கு தயாராகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபெயிலுன்னு அர்த்தம். ஓகேவா? மெரிட் லிஸ்ட்டில் வந்து வரல அப்படின்ட்டு. உங்களுக்கான மெயின் எக்ஸாமினேஷன் எப்போ இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா, டிசம்பர் பத்துலேருந்து பதிமூணு வரலும் நடக்கும் சென்னையில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மெயின் எக்ஸாமினேஷனுக்கு உங்களுக்கு இரநூறுபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நீங்கள் அதற்கு செலக்ட் ஆனவங்களாம் என்ன பண்ணணும்னா, இ சேவையில் போயிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். Education qualification, proof, Aadhaar proof, PAN card அந்த மாதிரிலாம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதற்கான டேட்ஸ் வந்து எப்போன்னா செப்டம்பர் ஆறாம் தேதியிலேருந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரலும் கொடுத்துருக்குறாங்க. இதற்கு வந்து எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ஜூலை பதிமூணாம் தேதி வந்து நடந்தது குரூப் ஒன் எக்ஸாமு. அதற்கான ரிசல்ட்ஸ் தான் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கு. ரிசல்ட்ஸுக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். அடுத்து அதற்கான ரிசல்ட்ஸும் இதே மாதிரி ரிலீஸ் ஆன உடனே கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.